அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் மே 23ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த மே 23 என்ன அப்படின்னா உலக ஆமைகள் தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. The world turtle day இந்த மே 23ஆம் நாள். இந்த உலக ஆமைகள் தினம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆமை உயிரினங்கள் வந்து மிகவும் ஒரு பழங்கால உயிரினங்களாகும். கிட்டத்தட்ட 20 கோடி ஆண்டுகளாக இது வாழ்ந்து வருவதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த ஆமை உயிரினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீரிலும் வாழக்கூடியது, நிலத்திலும் வாழக்கூடியது. தன்னுடைய உடல் அமைப்பு பற்றி பார்த்தீங்கன்னா மேலே வந்து அந்த ஓடுகளினால் மூடப்பட்டிருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கடலாமைகள் தான் பெரிய அளவில் இது இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த கடலாமைகளில் தோல் முதுகு கடலாமை வந்து பார்த்தீங்கன்னா 900 கிலோகிராம் எடை உள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறதுங்க. இந்த ஆமை உயிரினத்தை பாதுகாக்கும் வகையில தான் இந்த மே 23ஆம் நாள் உலக ஆமைகள் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. அதுக்கப்புறம் இந்த மே 23 என்ன அப்படின்னா மிகச்சிறந்த கருத்துள்ள பாடல்களை, சமுதாய கருத்துள்ள பாடல்களை நமக்கெல்லாம் கொடுத்த Udumalai Narayana Kavi அவர்களுடைய நினைவு தினம் 1981ஆம் ஆண்டு மே 23ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறதுங்க. நாராயண கவி அப்படின்னு சொல்லும்போது இவர் ஆரம்ப காலகட்டத்தில் ஆன்மீக பாடல்களை தாங்க எழுதிட்டு வந்தார். அதன் பிறகு பாரதியார் அவர்களுடன் ஏற்பட்ட அந்த நட்பின் காரணமாக தீரா தமிழ் பற்றாளராக மாறி தன்னுடைய அனைத்து திரைப்படங்களிலும் கருத்தாழமிக்க பாடல்களை எல்லாம் நமக்கு கொடுத்தாருங்க. அதில் நீங்கள் குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பகுத்தறிவு கருத்துக்களையும் தன்னுடைய பாடல்களில் அவர் குறிப்பிட்டிருப்பாருங்க. அந்த விஸ்வாமித்திரங்கிற படத்தில் மோட்ச உலகம் எங்கேயா இருக்கு, அதை சொன்ன ஆளை வந்து கொண்டுட்டு வாயா அப்படிங்கிற அந்த பாடல் வரிகள் எல்லாம் மிகச் சிறப்பாக அமைந்திருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1ல இருந்து 20ஆம் தேதி வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம், 20லேருந்து 30ஆம் தேதிக்கு வரைக்கும் திண்டாட்டம் திண்டாட்டம் அப்படிங்கிற அந்த பாடல் வரிகள் எல்லாம் மிகச் சிறப்பாக அமைந்திருக்கும். அது மட்டும் இல்லை, விவசாயி படத்தில் அவர் எழுதிய நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும் அந்த பாடல்கள்லாம் சமுதாய கருத்தாழமிக்க பாடல்களாக அமைந்திருக்குங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய பாடல் வரிகளில் வந்து யார் யாருக்கெல்லாம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அண்ணா அவர்கள் இயக்கிய வந்து திரைப்படங்கள் எடுத்த ஓரிரவு, வேலைக்காரி, நல்ல தம்பி போன்ற படங்களுக்கும் இவர் பாடல்களை எழுதியிருக்கிறார். கருணாநிதி அவர்களுடைய பராசக்தி, மனோகரா படங்களுக்கும் வந்து இவர் பாடல்களை எழுதியிருக்கிறாருங்க. அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பராசக்தி படத்தில் அவர் எழுதிய கா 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 அந்த பாடல்கள்லாம் இன்றளவும் அனைவராலும் வியந்து பார்க்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய பாடல்கள்ங்க. இப்போ Udumalai Narayana Kavi வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரியாருடைய மிக தீவிர ஒரு பற்றாளராக இருந்தார். அதற்காகவே பெரியாரை வந்து பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு கருத்துக்களை பரவச் செய்யவையும் பெரியார் என்று சொல்லி அவரை புகழ்ந்து பாடி பல பாடல்களை வந்து அவர் எழுதியிருக்கிறாருங்க. இப்படி புகழ்பெற்ற நமக்கெல்லாம் மிகச்சிறந்த சமுதாய கருத்துக்களை கொடுத்த Udumalai Narayana Kavi அவர்களுடைய நினைவு தினம் இந்த மே 23ஆம் நாள். இந்த நாராயணகவி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து நம்முடைய நடுவண் அரசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தபால் தலையை வந்து வெளியிட்டிருக்கிறது. தமிழக அரசு வந்து இவருக்கு நினைவு மண்டபம் அமைத்தும் மணிமண்டபம் அமைத்தும் சிறப்பித்திருப்பது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.